அனைத்து விவசாயிகள் மாலை வணக்கம் சார். நம்ம சொல்கிறதா செய்வோம், செய்யறதா சொல்லணும்னு எத்தனை ஏகப்பட்ட விதத்தில் சொல்லியிருக்கோம் சார். நம்ம ROCK FORT BIO CROP நிறுவனத்தில் கன்று வாங்கி நடவு செஞ்சு பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் கரெக்டாக சொன்ன மாதிரி வந்து தென்னங்கன்று வந்து பாலை விட்டுருக்கு சார். உங்களுக்கு அந்த ஃபீல்டு தான் நீங்கள் பார்க்கறதுக்கு நேரடியாக வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தரவில் அந்த ஃபீல்டு இருக்குது சார். உங்களுக்கு காய் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆலியார் வெரைட்டி வந்து மலேசியன் டார்க் கிரீன் வெரைட்டி, அதெல்லாம் Mandya வெரைட்டி, இது வந்து 3 வெரைட்டி வந்து கொடுத்துரும் சார். கிராஸ் பாலினேஷன் வரைக்கும் இந்த இடம் வந்து மொத்தம் ஒரு 5 ஏக்கர் நடவு பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. இது எப்படி மரம் வளர்த்துனாங்க, இதோட ஈல்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஒரு சக்ஸஸ் தான் விவசாயம் நேரடியாக பார்க்கலாம் சார். வாங்க சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன பேர் சார்?
பழனிசாமி சார், சித்தூர்.
பழனிசாமி சார் வந்து பார்த்தீங்கன்னா சித்தூர் கிராமத்தில் இருக்கார்.
ஆமாங்க.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு நேரம் சமையல்காரு.
ஆமாம்.
உண்மையாக வந்து விவசாயத்தில் வந்து நல்லா சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க.
விவசாயம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் இவரை தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ தென்னை மரம் எப்படி சார் வாங்குனீங்க?
வாங்கினேன் ஒரு 3 வருஷத்தில் நன்று வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
3 வருஷத்துல ஈல்டு வரணும்னு சொன்னாங்க, கன்று வாங்கினீங்க சார்.
ஈல்டு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. தென்னை அதே மாதிரி மருந்து கொடுத்தாங்க.
வச்சதுக்கப்புறம் எப்படி சார் அதே மாதிரி ஈல்டு வந்துருக்குங்களா?
நல்லா உரமெல்லாம் நான் போட்டேன்.
மருந்து உரம்லாம் கொடுத்தாங்க.
இந்த வேப்ப எண்ணெயெல்லாம் ஊற்றினேன், அந்த வண்டு கடிக்காமல் செய்யாமல் அதெல்லாம் இருந்தது.
Okay sir. Okay sir.
அதனால இப்போ கன்று ஓரளவுக்கு நல்லா இருக்குது.
Okay sir.
பராமரிப்பு நல்லா உரம் போட்டோம், உப்பு போட்டோம், நல்லா தண்ணி பாய்ச்சனம் செஞ்சோம்.
Okay sir.
இதெல்லாம் நல்லா இருக்குது. மருந்து வேறு கொடுத்தாங்க இடையில.
மொத்தம் மருந்து வாங்கி ஊற்றிருக்கீங்க. மொத்த நேரத்தில் எத்தனை தென்னை ஏக்கர் நட்டுருக்கீங்க?
ஆமாம், மருந்து இடையில 2-3 வருஷத்துக்கு மருந்து போட்டுக்கலாம்.
3 வருஷம் மருந்து போட்டிருக்கிறீங்க.
மருந்து போட்டுக்கலாம். இப்போ தென்னங்கன்று வந்து இப்போ அது 3 வருஷம் ஆகுது.
3 வருஷம் ஆகுது சார் உங்களுக்கு.
வருஷம் ஆச்சு. அதுங்காட்டி பாலை விட்டுச்சு. இந்த அப்புறம் இந்த தென்னங்கன்று இந்த காப்பு வந்துருச்சு.
பாலை விட்டு சார். மொத்தம் எத்தனை பாலை விட்டுருக்கு சார்? எத்தனை மரம் பாலை விட்டுருக்கு?
ஒரு ஒரு 10-15 மரம் விட்டுருவோங்க. ஒரு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நட்ட 150ல வந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு 15 மரம் 10% பாலை விட்டுருக்குன்னு சொல்கிறீங்க.
150 ஒரு 15 கூட தான் இருக்கேன். 15 மரம் கூட தான் இருக்குது.
15 கூட தான் இருக்கலாம் உங்களுக்கு.
ஆமாம், பாலை விட்டுருக்கு.
கூலி அளவு எவ்வளோ சேர்த்து நடவு பண்ணீங்க?
குழி வந்து ஒரு 4 அடி இருக்கும்.
4 அடி எடுத்தீங்களா? 2க்கு 2 எடுத்தீங்களா?
4 அடி.
அதிகமாக எடுத்தீங்களா சார்?
இல்லை இல்லை, 2க்கு 2 தான்.
ஓகே சார், 2க்கு 2 தான் எடுத்தீங்களா சார்?
ஆமாம், 2க்கு 2.
ஏன் அடி என்னென்ன உரம் போட்டு நட்டீங்க?
அடியில் வந்து குப்பை போட்டான்.
Okay sir.
குப்பை ஒன்று தான். மற்ற இந்த வேப்ப புண்ணாக்கு அது கொஞ்சம் போட்டான்.
Okay sir. Okay sir.
அப்புறம் கண்ணுங்களுக்கு கண்ணு கொஞ்சம் பெருசான போல இந்த வேப்ப எண்ணெய் ஊற்றினான்.
வேப்பெண்ணெய் ஊற்றுனீங்க.
இந்த அண்டு உருண்டை, அண்டு உருண்டை அதையும் வச்சான்.
அந்தூரண்டை தாண்டாபுரம் வந்து வராமல் இருக்கிறதுக்கா போட்டிருக்கிறீங்க.
காண மண்டு வராமல் இருக்குது.
இப்போ ஒரு கொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 5 காய் வந்துருங்களா ஃபர்ஸ்ட் டைம் பண்ணனால? இது நல்ல விளைச்சல் நினைக்கிறீங்களா, என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம். இப்போ விளைச்ச இப்போதைக்கு கம்மியாக தான் தெரியுது. ஆனால் மரம் பெருசானா தான் காய் காய்க்குமா.
மரம் பெருசானதான் உங்களுக்கு வருமானத்தை பற்றி தெரியும்.
ஆமாம், அதிகமாக கிடைக்கும். ஆமாம்,
இப்போ தண்டு எந்த அளவுக்கு சுத்தி இந்த சுத்தளவு பரவாயில்லைங்களா சார்?
சின்ன மரமாக இருக்குது இப்போதைக்கு.
சுத்தம் சின்ன மரமாக இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் நாளானா தெரியுங்கிறீங்க உங்களுக்கு.
அது இருக்கிறனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இதுக்கு உரங்கள் என்னென்ன உரம் வைக்கலாம்னு இருக்கீங்க சார்?
இப்போ வைக்கிறதுக்கு வேப்ப புண்ணாக்கு வைக்க சொன்னாங்க.
வேப்ப புண்ணாக்கு வைக்க சொன்னாங்க, கடலை புண்ணாக்கு வைக்க சொன்னாங்க சார்,
அப்புறம் கடல புண்ணாக்கு வைக்க சொன்னாங்க. இந்த உப்பு ஒரு போட சொன்னாங்க.
உப்பு வைக்க சொன்னாங்க. Okay sir.
அதெல்லாம் இன்னும் நான் வைக்கல. அது கொஞ்சம் இனிமேல் தான் வைக்க போகிறேன்.
இதுக்கு மேலே தான் வைக்க போகிறீங்க.
ஆமாம், இப்போ இந்த புண்ணாக்கு இதெல்லாம்
இப்போ தென்னை மரம் வளர்ந்தாலும் எப்படி உங்களை சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்களா, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இப்போ நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது.
இது மாதிரி மற்ற யார் விவசாயம் உங்கள் இடத்த ஃபீல்டை பார்க்க வந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆ சரிங்க, அதெல்லாம் சொல்லுவோம், நல்லா இருக்குது, இது மாதிரி பண்ணுங்க.
Trichy கம்பெனியில் எங்கள்கிட்ட வாங்கி வைக்க சொல்லுவீங்களா, இல்லை வேற பக்கம் வாங்கி சொல்லுவீங்களா?
இல்லை இல்லை, Trichy கம்பெனிலேயே அக்ரி இருக்குது, அங்கேருந்து வந்து வாங்கி ஆக்ரா
ROCK FORT BIO CROP நிறுவனம், ROCK FORT BIO CROP
ROCK FORT BIO CROP அவங்க கம்பெனியில் வாங்கிக்க.
அதில் வாங்கி வைங்கன்னு சொல்லுவீங்களா, மற்ற கம்பெனி வாங்கின்னு சொல்லுவீங்களா?
இல்லை இல்லைம்மா, அதிலே வைக்கலாம்.
ஏன்னா ஏகப்பட்ட கம்பெனி இருக்கு சார் இன்னைக்கு.
அந்த இருக்குது இருக்குது, ஆமாம் இருக்குது.
அதனால தான் நான் சக்ஸஸ் ஆன விவசாயிட்டே கேட்குறேன். எங்கள் பேரை சொல்லியே கண்ணு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நாங்களும் ஒன்னான்னு சொல்கிறாங்க.
எங்கே இல்லை, அவங்க கொடுத்தாங்க, நல்லா இருக்கு. இவங்க கொடுத்தாங்க, நல்லா இருக்கு. வேற கம்பெனி நான் பார்க்கல. இவங்க சொன்னாங்க, நம்பி நான் வாங்கினேன், வாங்கி வச்சோம். அவங்க சொன்னபடி மருந்து எல்லாமே நல்லா வச்சுருக்கோம், நல்லா இருக்கு.
ஓகே சார், நன்றி சார். தெரிஞ்சிருங்க. ஓகே சார், நன்றி சார்.
சரி.
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் மெயினாக வந்து கிராஸ் பாலினேஷன் முக்கியம்னு சொல்லுவேன் சார். தேனி பெட்டி வைக்கலாம் அப்படின்னா வந்து பாலை வெடிக்கும் போது குரும்பி உதிராமல் இருக்கிறதுக்கு நுண்ணூட்ட சத்துக்களை அதிகமாக கொடுக்கணும்னு சொன்னோம்.
ஆமாம் ஆமாம்.
அதை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் சார். வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, பொட்டாஸ் சத்து ரிச்சாக உள்ள ப்ராடக்ட் நம்ம கொடுத்தோம்னா நல்லா ஈல்டு வரும்.
ஆ
கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வைக்கிறனால கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வைக்கலாம், இயற்கை உரங்களை வைக்கிறனால இயற்கை உரம் வைக்கலாம். ஒவ்வொரு வெரைட்டியும் நீங்கள் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக இதெல்லாம் வந்து பாருங்கள், பாலை எந்த அளவுக்கு கொட்டிருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு செடியோட இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா 21 அடிக்கு ஒரு கன்று கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஆமாம்.
நல்லா காய் மெச்சூர்டாக வரணும், ஈல்டு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தென்னை மரத்தை பொறுத்த தேர்ந்தெடுக்க வேண்டிய நிறுவனம் ராக்ஃபோர்ட் பயோகிராஃப் நிறுவனம் சார். நல்லாவே நாங்கள் சக்ஸஸ் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. நேரடியாக ஃபீல்டை வந்து பார்த்துட்டு கண்ணு பண்ணாலும் பண்ணலாம். உங்களுக்கு உங்கள் இடத்த நேரடியாக வந்து பார்த்து பண்ணி கொடுங்கனாலும் பண்ணி கொடுப்போம் சார். கிட்டத்தட்ட இங்கே ஒரு 150 மரம் போட்டிருக்கோம் உங்களுக்கு. நல்லா ஈல்டு வந்துடும் சார் உங்களுக்கு. கண்ணு தேவைப்படுற விவசாயி நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க சார்.
பரவாயில்ல.
நன்றி சார்.